அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ops அணியில் உள்ள வைத்தியலிங்கமும் திமுகவில் இணைகிறாரா? ops அணி அதிமுகவிற்கு மாற்றாக அதிமுகவின் தொண்டர்களின் ஒருங்கிணைப்பு குழு என நடத்தப்பட்டு வருகிறது. இவர் அணியில் கூப்பா கிருஷ்ணன், பெங்களூர் புகழேந்தி, JCD Prabhakar, Panruti Ramachandran, வைத்திலிங்கம், மனோச் பாண்டியன், வெல்லமண்டி நடராஜன் போன்ற முக்கிய தலைவர்கள் இருந்தார்கள். மேலும் பல மாவட்ட செயலாளர்களும் ஓபிஎஸோடு இருந்து வருகிறார்கள். இவர்கள் அனைவரும் எடப்பாடியிடமிருந்து கருத்து முரண்பாட்டில் இருந்து வந்தவர்கள். 18வது மக்களவைத் தேர்தல் முடிந்தவுடனேயே ops தோல்வி அடைந்தவுடன் ஓபிஎஸ்ஐ விட்டு பெங்களூர் புகழேந்தி, கூப்பா கிருஷ்ணன், JCD Prabhakar விலகிவிட்டார்கள். இவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து KC பழனிசாமியோடு அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை உருவாக்கியுள்ளார்கள். வைத்திலிங்கம், மனோச் பாண்டியன் மட்டும் ஓபிஎஸோடு தொடர்ந்து பயணித்து வந்தார்கள். அதே சமயத்தில் வைத்தியலிங்கத்தின் மீது இடி ரைடுகள் அவ்வப்பொழுது ஏவப்பட்டு வருகிறது. வைத்தியலிங்கமும் சமீப காலமாக ஓபிஎஸோடு பயணிப்பதை தவிர்த்து வருகிறார். ஓபிஎஸ்ஸின் வலதுகரமாக வைத்தியலிங்கமும் ops தரப்பில் நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டுள்ள வழக்குகளை மனோஜ் பாண்டியனும் கவனித்து வந்தார்கள். தற்பொழுது மனோஜ் பாண்டியன் அவர்கள் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார். ஆலங்குளம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக செயல்பட்டு வரக்கூடிய மனோஜ் பாண்டியன் அவர்கள் நேற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். மேலும் செய்தியாளர்களிடம் பேசிய மனோஜ் பாண்டியன் அவர்கள், ops அணியில் சிறப்பாக செயல்பட்டு வந்தேன். ஓபிஎஸ்ஸிடம் கூறிவிட்டுத்தான் திமுகவில் இணைகிறேன். ஒரு சட்டமன்ற உறுப்பினராக எனது தொகுதி மக்களுக்காக நான் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு வந்துள்ளேன். கடந்த காலங்களில் நாங்கள் கேட்ட நிதியை யாருமே ஒதுக்கவில்லை. சட்டமன்றத்திற்காக நான் செய்ய வேண்டிய பணிகளையும் முடக்கினார்கள். மேலும் தற்பொழுது எனது சட்டமன்ற தொகுதி மக்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும். அப்படி நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் ஒரு இயக்கத்தில் இருக்க வேண்டும். அதனால்தான் நான் திமுகவில் இணைந்துள்ளேன். தமிழகத்தில் திமுகவினுடைய ஆட்சி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மேலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சிறப்பாக செயல்படுகிறார். எனவேதான் தன்னை நான் திமுகவில் இணைத்து கொண்டேன். மேலும் வரும் தேர்தலிலும் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அதிமுக பாஜகவின் ஏஜென்ட் போன்று செயல்பட்டு வருகிறது. அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என நாங்கள் அனைவரும் கேட்டும் கூட ஒருங்கிணைக்கப்படவில்லை. அந்த விரக்தியில்தான் நான் ஓபிஎஸ்ஸிடம் கூறிவிட்டுத்தான் திமுகவில் இணைந்துள்ளேன் என்று கூறுகிறார். இதேபோன்று ஓபிஎஸ்ஸின் மற்றும் ஒரு ஆதரவாளரான திரு வைத்திலிங்கம் அவர்கள் திமுகவோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஓபிஎஸோடு இருந்தால் வரும் தேர்தலில் ஒரத்தநாடு தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டால் வெற்றி பெற முடியாது என்ற நிலையில் அவர் இருப்பதாக கூறப்படுகிறது. ஏனெனில் இரட்டை இலை சின்னமும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எப்படி வெற்றி பெற முடியும் என்ற கேள்வியும் எழும்புகிறது. மேலும் வைத்தியலிங்கத்தின் மனைவி KN நேருவினுடைய ஊரைச் சேர்ந்தவர்.
வைத்தியலிங்கத்தினுடைய மனைவியின் மூலமாக KN நேருவோடு வைத்திலிங்கம் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் வைத்தியலிங்கத்தை அதிமுகவில் இணைக்க ஒரு சில முயற்சிகள் மேற்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் வைத்திலிங்கம் திமுகவில் இணைவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அதாவது வரும் தேர்தலில் மீண்டும் ஒரத்தநாடு தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை வழங்க வேண்டும். மேலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றால் திமுக அமைச்சரவையில் எனக்கு கண்டிப்பாக இடம் வேண்டும். இந்த இரண்டு வாக்குறுதிகளையும் அளிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எனது மகனுக்கும் திமுகவில் ஒரு பொறுப்பை வழங்க வேண்டும். இவற்றை நிறைவேற்ற திமுக அரசு தயாராக இருந்தால் கண்டிப்பாக நான் திமுகவில் இணைந்து விடுகிறேன் என வைத்திலிங்கம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. திமுக அரசு வரும் தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு வழங்கும் என வாக்குறுதி அளித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் அமைச்சரவையில் இடம் என்பது தேர்தல் முடிந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். அது பற்றி இப்பொழுது கருத்து சொல்ல தேவையில்லை. மேலும் உங்களது மகனுக்கான பொறுப்பு என்பது தற்பொழுது தேவையில்லை. நீங்கள் முதலில் கட்சியில் இணையுங்கள், அதன் பின்பு படிப்படியாக அவற்றை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என அறிவுறுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. மிக விரைவில் வைத்திலிங்கம் அவர்களும் திமுகவில் இணைவார் என்று கூறப்பட்டு வருகிறது. ஏற்கனவே திமுகவில் இணைந்த மனோச் பாண்டியன் அவர்கள் தனது ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். மிக விரைவில் அங்கு இடைத்தேர்தல் வரலாம். அதே சமயத்தில் பொது தேர்தலுக்கு இன்னும் 5 மாதங்கள் தான் இருப்பதனால் பொது தேர்தலோடு சேர்த்துத்தான் இந்த தொகுதிக்கான தேர்தலும் நடைபெறும். இடைத்தேர்தல் வருவதற்கான வாய்ப்பில்லை என்று கூறப்பட்டுள்ளது. நன்றி.